பொரி புட்டு அது செஞ்சுதாங்க மாமி, ரொம்ப நாளாக ஆயிட்டு மாமி சாப்பிட்டு.
சரி சரி.
இப்போ வந்து நம்ம பொரி அரிசி புட்டுக்கு அரிசி எடுத்துட்டு வந்துட்டோம். பொரி அரிசியில் மாமி புட்டு செய்ய சொன்னால் மாமி செஞ்சிட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் பொரி அரிசி புட்டு பிடிக்குமா கமெண்டில் சொல்லுங்கள்.
கனி கேட்டது மாதிரி பொரியரிசி புட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், அந்த பொரியரிசியோட வாசமே பாருங்கள், உம்முன்னு இருக்குது.
கேமராவில் தான் ஆனால் பார்த்தா தெரியாது, ஆனால் உண்மையிலே புட்டு ஆவி பறக்குது, தலை லேசாக தெரியுது. எனக்கு ஆசையாக இருக்குன்னு செஞ்சால் எல்லாருமே என் பேரை சொல்லி சாப்பிட்றாங்க.
ஆமாம் ஆமாம், கனி தான் கேட்டுச்சு. இப்போ கனி பேரை சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றோம். வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அதை விளக்கிடலாம். கனி, பாத்திரம் விளக்கிறியா?
ம் ம் ம்
விளக்கி கொடு பாப்பா எனக்கு. சிங்கு எட்டுப்பா உனக்கு. சரி, நீ ரெஸ்ட் எடு, நானே விளக்கிடுறேன். சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அதை விளக்கிடலாம்.
மாமி, அதான் நம்ம இன்னைக்கு திங்கக்கிழமை மாமி, ஏதாச்சும் செஞ்சுதாங்க மாமி.
இன்னைக்கு திங்கக்கிழமைனா ஸ்கூலில் போயிருக்கணும். ஏன் ஸ்கூல் போகல?
ஞாயிற்றுக்கிழமை மாமி இன்னைக்கு, அதனால ஸ்நாக்ஸு செஞ்சுதாங்க மாமி.
என்ன ஸ்நாக்ஸ் வேணும்?
பொரி உருண்டை இந்த இருக்குல்ல மாமி,
என்னது?
பொரி புட்டு அது செஞ்சுதாங்க மாமி, ரொம்ப நாளாக ஆயிட்டு மாமி சாப்பிட்டு.
சரி சரி சரி, பாத்திரத்தை விளக்கிட்டு வந்து செஞ்சு தரேன். ஹரி, கனி வந்து பொரியரிசி புட்டு சாப்பிட்டு ரொம்ப நல்லா ஆயிடுச்சாம்மா.
ம்
பொரியரிசி புட்டு கேட்குது, செஞ்சிடலாமா?
ம்
ஆ, நீ சாப்பிடியா? சாப்பிட முடியா?
ம்
சாப்பிடியாடா? கனி ஒரு ஆள் தான் சாப்பிடுமா? இருக்கு. கனி, யாருக்கும் பிடிக்காத மாமா, நீ மட்டும் தானே சாப்பிட போற.
ம்
சரி, செஞ்சிடலாமா? சரி, பாத்திரத்தை விளக்கிட்டு செஞ்சு தரோம்.
மாமி வந்து பொரியரிசி புட்டு செய்ய போகிறாங்க, அதனால நம்ம அரிசி எடுத்துட்டு வர போகிறோம்.
உனக்கு தெரியுமா எங்கே அரிசி இருக்கணும்?
ம் தெரியும்.
அள்ளிக்கிட்டு வா. அதில் உள்ள
இப்போ வந்து நம்ம பொரி அரிசி புட்டுக்கு அரிசி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
புட்டு.
மாமி வந்து யானை வளக்கிட்டு இருக்காங்க. யானை வளக்கி முடிச்சுட்டு எடுத்து தருவாங்க, செஞ்சு தருவாங்க. ரேஷன் அரிசியில் செஞ்சீங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். ஐயா வந்து உரம் வீச போவது வயலுக்கு. ஐயா வயலுக்கு உரம் வீச போறியா?
உரம் வைக்க போகிறோம் வயலுக்கு.
ம். மத்தியான சாப்பாடு தான் 11 12 மணிக்கு கொடுக்கணும்.
வெளி வேலை பார்த்துட்டு இருந்தேன். கனி வந்து புட்டு கட்டிச்சு, பொரியரிசியில் புட்டு செஞ்சு கொடுக்க சொல்லி அதனால இப்போ வறுத்துட்டு இருக்கிறேன். வறுத்துட்டு அப்புறம் புடைச்சோம்னா அதில் உள்ள தூசி கருப்பு எல்லாமே போயிடும்.
மாமி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ என்ன கேட்ட?
பொரி அரிசியில மாமி புட்டு செய்ய சொன்னா மாமி செஞ்சிட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் பொரி அரிசி புட்டு பிடிக்குமா கமெண்ட்ல சொல்லுங்க.
பொரியரிசை வந்து நல்லா புடச்சி எடுத்துக்கலாம்.
மழை டயத்துக்கு இந்த மாதிரி பொரி அரிசி சாப்பிடுங்க, டேஸ்டா இருக்கும்.
நீ என்னப்பா மழை நேரத்துக்கு சாப்பிட்றியா வெயில் நேரத்துக்கு சாப்பிட்றியா?
இப்போ வந்து வெயில் அடிக்குது, அதனால வெயில் நேரத்தில் சாப்பிட்றேன். நீங்கள் மழை வந்த உடனே மழை நேரத்தில் சாப்பிடுங்க.
ஏன் உங்கள் வெயில் காலத்தில் சாப்பிடக்கூடாதா?
சாப்பிடலாம் மாமி.
அப்புறம் நீ தானே சொல்கிற நீங்கள் மழை காலத்தில் சாப்பிடணும்னு.
மாமி நீங்கள் பொரி புட்டு செஞ்சு தரேன்னு சொன்னீங்க.
புட்டு செய்கிறதுக்கு தான் அப்புறம் பொரிச்சேன். பொரிச்சு அப்புறம் சுத்தமாக உடச்சி விட்டு தானே அப்புறம் புட்டு செய்யணும். அப்படி எப்படி செய்கிறது? இல்லை கொட்டி விடாத.
மழை நேரத்துக்கு வந்து பொரி புட்டு சாப்பிடுங்க, நான் செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வெயில் நேரத்தில் சாப்பிட்றேன், இப்போ வெயில் அடிக்குது.
பாருங்க, புட்டுக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பொரி அரிசி புட்டு செய்கிறதுக்கு இதில் வந்து வெல்லம்லாம் சேர்த்துட்டேன். வெல்லம் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. மாவும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது கூட ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இல்லாமல் அந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். கனி கேட்டது மாதிரி பொரியரிசி புட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், அந்த பொரியரிசியோட வாசமே பாருங்கள் கும்முன்னு இருக்குது.
மாமி வந்து புட்டு செஞ்சுட்டாங்க. இப்போ மாமி வேற பாத்திரத்தில் மாட்டிட்டு இருக்காங்க பேசன்ல.
எப்படி கனி இருக்கு?
செம்மையா இருக்கு மாமி.
பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க.
பாருங்க, ஒரு கிண்ணமே கொள்ளிட்டாதுக்குள்ள. ஆனால் அவ்வளோ புட்டு இருக்கு. ஆவி
ஆவி பறக்கும் புட்டு ரெடி.
புட்டு கேமரால தான் ஆனால் பார்த்தா தெரியாது, ஆனால் உண்மையிலே புட்டு ஆவி பறக்குது. தலை லேசாக தெரியுது.
இன்னைக்கு நம்மளுக்கு மத்தியான சாப்பாடு என்ன கனி?
புட்டே
புட்டு. பொல பொல பண்ண புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம்.
வாங்க சாப்பிடலாம்.
இன்னைக்கு வந்து ஃபுல்லாகவே நான் புட்டு செஞ்சதை காமிக்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துருக்குறோம். இது ஃபுல்லாக இந்த வீடியோ வேணும்னா கமெண்டில் கேளுங்க, நான் ஃபுல்லாக எப்படி செஞ்சேங்கிறத வீடியோ தனியாக போடுறேன்.
மாமி சூடோட செம்ம டேஸ்டா இருக்கு மாமி.
பாருங்க, நல்லா பொல பொலப்பாக இருக்குது. பாப்பா வந்து இப்போ தான் குளிச்சுட்டு போய் கிளம்பிட்டு இருக்கு. தர்சன் வந்து எழுதிட்டு இருக்கான், சரத்து வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறான். இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட்றோம். சரி, என்ன பண்ணிட்டு இருக்கிற? எப்படி இருக்கு புட்டு?
செம்ம டேஸ்டா இருக்கு. எனக்கு ஆசையா இருக்குன்னு செஞ்சா எல்லாருமே என் பேரை சொல்லி சாப்பிட்றாங்க.
ஆமாம் ஆமாம், கனி தான் கேட்டுச்சு. இப்போ கனி பேரை சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் கமெண்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல பெல்லை கிளிக் பண்ணிடுங்க.
ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.